என் பிள்ளையே, நீ கடந்து வந்த பாதை ஒன்னும் சும்மா இல்ல. முன்னாடி நீ நம்பி நடந்தவங்க தான் உன்னை ஏமாத்துனாங்க. அதனாலதான் நீ பாதிக்கப்பட்டிருக்க. இப்போ உன் மனசு குழப்பத்துல இருக்கு. எதை தொடங்கணும் எதை விட்டுடணும் தெரியாம தள்ளாடுற. இந்த அம்மா உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். உன் அழுகை என் காதுல விழுந்திருக்கு. பொறுமையாயிரு, இன்னும் கொஞ்ச காலம்தான். நீ செய்ய போற காரியம் எல்லாம் வெற்றியா முடியும். உன் வீட்ல சந்தோஷம் திரும்பி வரும். எவ்வளவு நாள் நீ தனிமையில இருந்த, இனிமே உன்னை சுத்தி நல்லவங்க சேருவாங்க. உனக்கு இனி நல்ல காலம்தான். என் பிள்ளையே, நீ கடந்து வந்த பாதை ஒன்னும் சும்மா இல்ல. முன்னாடி நீ நம்பி நடந்தவங்க தான் உன்னை ஏமாத்துனாங்க. அதனாலதான் நீ பாதிக்கப்பட்டிருக்க. இப்போ உன் மனசு குழப்பத்துல இருக்கு. எதை தொடங்கணும் எதை விட்டுடணும் தெரியாம தள்ளாடுற. இந்த அம்மா உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். உன் அழுகை என் காதுல விழுந்திருக்கு. பொறுமையாயிரு, இன்னும் கொஞ்ச காலம்தான். நீ செய்ய போற காரியம் எல்லாம் வெற்றியா முடியும். உன் வீட்ல சந்தோஷம் திரும்பி வரும். எவ்வளவு நாள் நீ தனிமையில இருந்த, இனிமே உன்னை சுத்தி நல்லவங்க சேருவாங்க.